ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும் என்ற வரிசையில் ரிஷப லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். பாகம் ஐம்பத்தஞ்சு, ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் இந்த இடத்துல லக்னம்னு இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் லக்னம் இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? திருமணம் எப்பொழுது நடக்கும், இதுதான் நம்ம சப்ஜெக்டு. இந்த சப்ஜெக்டில் இன்னும் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு ஏழு கிரகம் இல்லை என்றால் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிறத இந்த சப்ஜெக்டே. ஒன்று ரெண்டு ஏழில் கிரகம் இருந்தால் அதனுடைய தசாபுத்தி ஆந்திர காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். ஒன்று இரண்டு ஏழில் கிரகம் இல்லை என்றால் லக்னன்றது ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது களத்திரஸ்தானம், திருமணஸ்தானம். ஓகேங்களா? அப்போ இந்த இடங்களில் கிரகம் இல்லை என்றால் திருமணம் எப்பொழுது நடக்கும், இதுதான் நம்ம சப்ஜெக்டு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரிஷப லக்னத்துக்கு இன்றைக்கி பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, ரிஷப லக்னத்தின் அதிபதியான சுக்கிரன், அது ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இந்த மூணு கிரகம் தான் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு இதில் பண்ணும். ஆனாலும் நட்சத்திரத்தை எடுக்கிறோம். நல்லா கவனிங்க. இந்த கிரகம் மட்டும் இல்லை, இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் தொடர்பு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்து பார்க்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், அதாவது பரணி, பூரம், பூராட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம், இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த இடங்களில் ஒரு கிரகம் இருக்கலாம். எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். இந்த ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். ராகு இருக்கலாம், கேது இருக்கலாம். ஏன் நம்ம வந்து எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு இருந்தால் நடக்கும்பாங்க, சுக்கிரன் இருந்தால் நடக்கும்பாங்க. அதெல்லாம் அந்த சப்ஜெக்ட்லாம் தாண்டி எந்த கிரகம் இருந்தாலும் இந்த தொடர்பு கிடைக்கணும்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் ஒரு கிரகம் இருக்கணும். மெயினாக வந்து இங்கே பூராட நட்சத்திரம் எழுதலை, அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன் எழுதலைன்னா இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது தடை செய்யும். நம்ம சப்ஜெக்டு திருமணம் எப்பொழுது நடக்கும், கிரகம் இல்லை என்றால். அப்போ இங்கே எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அவருக்கு லக்ன தொடர்பு கொடுக்கறது ரொம்ப கடிசாக இருக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தடை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மெயினான பாயிண்ட்டு. சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடத்தில் இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் லக்ன தொடர்பு கிடைச்சிரும். சரிங்களா? ரைட். இரண்டாம் பாவாதிபதி தொடர்பு வேணும் அப்படின்னா புதன். புதனுடைய நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. நல்லா பாருங்கள். புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இங்கே கேட்டை எழுதலை, ஏன்னா ஏழாம் இடத்துல நம்ம வந்து கிரகம் இல்லைண்டா அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ கேட்டை நட்சத்திரம் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா தொடர்பு கிடைக்கும். அதனால் அப்படி இல்லைனாலும் ஏழாம் இடத்துல கிரகம் இருந்து எந்த கிரகம் இருந்தாலும் தொடர்பு கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த கேட்டை நட்சத்திரம் இங்கே எழுதலை. சரிங்களா? ரைட். ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இந்த வீடு வந்து செவ்வாயோட ராசி கட்டம். செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு இங்கே இருக்கும், மிருகசீரிசம் மூணு நாலு இங்கே இருக்கும். நம்ம எழுதலை, கிரகம் இல்லைன்ற சப்ஜெக்ட் போகிறதுனால நம்ம எழுதலை. அடுத்தபடியாக சித்திரை ஒன்று ரெண்டு, சித்திரை மூணு நாலு, இங்கே சித்திரை மூணு நாலு வரும், சித்திரை மூணு நாலு இங்கே வரும். ஓகேங்களா? அவிட்டம் ஒன்று ரெண்டு இங்கே, அவிட்டம் மூணு நாலு இங்கே வரும். செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கே வரும். சித்திரை ஒன்று ரெண்டு இங்கே வரும், சித்திரை மூணு நாலு இங்கே வரும், அவிட்டம் ஒன்று ரெண்டு இங்கே வரும், அவிட்டம் மூணு நாலு இங்கே வரும். இதெல்லாம் ரைட். ஓகேங்களா? இப்போ இந்த கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்கள் எந்த கிரகம்னாலும் இருக்கட்டும், இந்த அவிட்டம் ஒன்று ரெண்டு மட்டும் இருந்தால் இந்த ஏழாம் பாவ தொடர்பு மட்டும் இல்லை, அவங்களுக்கு காதலும் வரும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. காதல் வருவதற்கு ஒரு ஜாதகத்தில் முக்கியமான பாயிண்ட் அது. இன்னும் அது உறுதிப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட்டு. நம்ம திருமணம் நடக்குதுன்ற பார்க்குறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் திரும்ப முதல்ல இருந்து வந்துடலாம். ரிஷப லக்னத்துக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும்னா ஒன்று ரெண்டு ஏழில் கிரகம் இருந்தால் திருமணம் நடக்கும். ஏதோ ஒரு பாவகத்தில் கிரகம் இல்லை என்றாலும் இந்த கிரகங்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து நட்சத்திரமான பூரம் பூராடம் ரேவதி பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவருக்கு சுக்கிரனுடைய லக்ன தொடர்பு கிடைச்சிரும். இரண்டாவது வீட்டு அதிபதி புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருந்தாலும் இரண்டாம் பாவ தொடர்பு கிடைக்கும். ஏழாம் பாவ அதிபதி செவ்வாய், களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் பாவ அதிபதி ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ ஏழாம் பாவ செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை ஒன்று ரெண்டு, சித்திரை மூணு நாலு, சாரி மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு, மிருகசீரிசம் மூணு நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு, சித்திரை மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு, அவிட்டம் மூணு நாலு, இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் விரைவில் திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்திலையும் நம்ம இன்னும் நிறைய ஜாதக பலனுக்கே போகலை. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், களத்திர தோஷம், குரு சாப தோஷம், பிரேத தோஷம், இப்படி வரிசையாக நிறைய இருக்குது. யோகமும் இருக்குது, அப்படிலாம் நிறையா இருக்குது. நம்ம சப்ஜெக்டே திருமணம் எப்பொழுது நடக்கும் ரிஷப லக்னத்துக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டு தான். ஓகேங்களா? நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப லக்னத்துக்காக யாராவது உங்கள் உறவினர்கள் வரன் பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது அந்த புண்ணியமாக உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு, திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும் திருமணம் எப்பொழுது நடக்கும் பார்ப்பதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இங்கே இருக்குது. வாட்ஸ்அப்பில் அனுப்பி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் மிதுன லக்னத்துக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.